Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தின் நாமாவளிகளில் 209இலிருந்து 212 வரை பாராயணம் செய்யலாம். ஹ்ரீங்கார கந்தாங்குரிகா ஹ்ரீங்காரைக பராயணா ஹ்ரீங்கார தீர்க்கிகா ஹம்சி ஹ்ரீங்காரோத்யான கேகினி. இப்பொழுது பொருளை தெரிந்து கொள்ளலாம். ஹ்ரீங்கார கந்தாங்குரிகா, ஹ்ரீம்காரம் என்ற கிழங்கினின்றும் கிளம்பும் முளையாக இருப்பவள். கிழங்கின் சக்தியினின்று முளை கிளம்புகிறது. முளை பின்னர் தூறு, கிளைகள், இலைகள், புஷ்பம், பழம் முதலிய வேறுபாடுகளை அடைய அடைய கிழங்கும் வலுத்து அதனின்றும் பல வேர்கள் கிளம்புகின்றன. எப்படி கிழங்கின் சக்தி மரமென்ற விலாசங்களை அடைவதற்கு முன்பே அதில் ஸ்தவஸ்தித்தமாயிருக்கிறதோ அதுபோல் ஹ்ரீம் என்பது வேத அம்சமாயிருப்பதனால் அது வேறு பிரமாணங்களை நாடாமல் தானே பராசக்தியை குறிப்பதாக விளங்குகிறது. ஆயினும் பற்பல ரூபங்களாய் தோன்றும் ஜகத்தில் புதிது புதிதாக காட்சிகள் காணப்படுகின்றன. இந்த சக்தியே மாயை எனப்படுகிறது. ஹ்ரீம் பீஜத்திற்கு மாயை என்பதும் பொருள். அந்த மாயையே அங்குரம் அல்லது முளையாக சொல்லப்படுகிறது. ஆகவே ஸ்தவஸ்தித்தமாயிருக்கும் ஹ்ரீம்காரம் என்ற கிழங்காகவும் அதனின்றும் ஜகத்திற்கு காரணமாயுள்ள அங்குரம் அல்லது முளையாகிய மாயையாகவும் ஹ்ரீம்காரம் என்ற சப்த வடிவுடைய பராசக்தி விளங்குகிறாள் என்பது பொருள். அடுத்து ஹ்ரீங்காரைக பராயணா, தர்மம், அர்த்தம், காமம், மோக்ஷம் என்ற 4 புருஷார்த்தங்களையும் கொடுக்கும் சக்தியுள்ள தனக்கே உரிமையான ஹ்ரீம் என்னும் பீஜத்தை உடையவள். அடுத்து ஹ்ரீங்கார தீர்க்கிகா ஹம்சி, ஹ்ரீம்காரம் என்ற ராஜ உத்தியானவன தடாகத்தில் அன்னபக்ஷியாக விளங்குபவள். உத்தியானவனத்தில் இருக்கும் தடாகம் எப்படி களைப்பை தவிர்க்குமோ அதைப்போல் ஹ்ரீம் என்ற பீஜ மந்திரம் சம்சார தாபத்தை அகற்றுகிறது. ஆகையால் ஹ்ரீம் என்பது உத்தியான தடாகத்திற்கு ஒப்பிடப்பட்டது.
ஹம்சி என்றால் பெண் அன்னம். உத்தமமான தடாகங்களில் மட்டுமே காணப்படும். ஹ்ரீம் என்ற மந்திரத்தின் பொருளாய் விளங்கும் அன்னம் போன்ற பராசக்தி ஹ்ரீம் என்ற தடாகத்தை உபாசனா மார்க்கமாய் கொள்பவர்களுக்கு நித்யானந்தம் என்ற நிலையை அளிக்கிறாள் என்பது கருத்து. அடுத்து ஹ்ரீங்காரோத்தியான கேகினி. ஹ்ரீம் காரமாகிய உத்தியானவனத்தில் பெண் மயிலாக விளங்குபவள். உத்தியானவனத்தில் அனுபவிப்பதற்குரிய பழங்கள், புஷ்பங்கள், நீரோடைகள் முதலியவைகள் இருந்து கொண்டு சுகங்களை விளைவிப்பது போல் ஹ்ரீம் என்ற பீஜ மந்திரம் தர்மம், அர்த்தம், காமம், மோக்ஷம் என்ற புருஷார்த்தங்களை தருவதால் அது உத்தியானவனத்திற்கு ஒப்பிடப்பட்டது. உத்தியானவனத்தில் பலவித பக்ஷிகள் இருப்பினும் அழகினாலும் துவனியினாலும் பெண் மயிலே அவைகளில் சிறந்தது. கண்ணுக்கும் செவிக்கும் களிப்பை அளிக்கிறது. மயில் இல்லாத உத்தியாயனம் உத்தியானம் அன்று. அதைப்போல் ஹ்ரீம் என்ற வடிவத்தினால் விளக்கப்படும் பராசக்தி சச்சிதானந்தமாக இருந்து கொண்டு பரம புருஷார்த்தங்களை அளிக்கிறாள். மேலும் மயில் எவ்விதம் உத்தியானத்தில் இருக்கும் மரம், செடி, கொடி, புதர் முதலியவைகளில் எதேச்சையாக சஞ்சரிக்குமோ அதைப்போல் சேதன அசேதன வஸ்துக்களிலும் அக்ரிணை உயர்தினை ஜீவன்களிலும் பராசக்தி சர்வ வியாபியாக இருந்து கொண்டு நான் எனது என்ற நினைவுகளுக்கு காரணமாயிருக்கிறாள் என்பதாலும் அவளை பெண்மயிலுக்கு ஒப்பிடப்பட்டது. இதை போல ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தின் நாமாக்களை பொருளுடன் பாராயணம் செய்ய மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.